திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. மார்கழி மாதத்தின் 8வது நாளான இன்று மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த கருவாசம் போக்கும் திருவாசகத்திலிருந்து 7வது திருப்பதிகமான திருவெம்பாவையிலிருந்து 8வது பாடலும் அதற்கு பொருளும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழிதென்ன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவா. உள்ளே உறங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய பெண்ணை எழுப்புகின்றார்கள். கோழி கூவிட ஏனைய பறவைகளெல்லாம் யாவும் தம் ஒலியை எழுப்பவும், இசைக்கருவிகள் ஏழிசை முறையில் இசைக்கவும், எவ்விடத்தும் வெண்சங்குகளின் ஒலி ஒலித்திடவும், ஒப்பற்றவனுமாக ஒளி பிளம்பானவனுமான கருணை உள்ளவனுமான நம்முடைய சிவபெருமானின் நிகரில்லாத உயர் புகழினை நாங்கள் பாடிட நீ அதனை கேட்கவில்லையா? நன்று வாழ்வாயாக. இது எத்தன்மையானதான உறக்கம்? வாயை திறவாய். அருட்கடலாம் சிவபெருமானின் அன்பு நீ இது செய்யும் முறையா? பெருமானுக்கு நீ செய்யக்கூடிய அன்பு இதுதானா என்று இது பேரொளிக்கு பின்னும் பிரளய காலத்துக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய உமைப்பங்கனுமான பெருமானை பாடுவோமாக, எழுந்து நீ வருவாயாக என்று முதல் இரு அடிகள் பொழுது புலர்ந்ததை தெரிவிக்கின்றன. கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் என்று ஆழியான் அன்புடைமை என்று தொடருக்கு திருமாலும் இங்கனம் துயின்றே அன்பு கொண்டானோ என்று சிலர் உரைப்பார்கள். ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, அந்த ஆழிக்கடலில் துயிலக்கூடிய அந்த பெருமானும் இந்த இவ்வளவு உன்னை மாதிரியே அன்பு செலுத்தக்கூடியவரா என்று சொல்கிறாங்க. இது என்ன உறக்கமோ என்பதில் அவள் உறங்கவில்லை, உறங்குவது போல் இருக்கின்றாள் என்ற பொருள்பட அந்த பாடல் அமைந்துள்ளது. உன் தோழிமார் அனைவரும் வந்து இறைவனின் புகழ் பாடல்களை பாடுகின்றோம், நீ இன்னுமா உறங்கிக் கொண்டிருக்கின்றாய்? நீ உறங்கவில்லை, கண் திறந்துள்ளது, அதுபோல உன்னுடைய வாயையும் திற என்று எழுப்ப வந்த பெண்கள் வாலி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் எவ்வாறோ ஊழி முதல்வனாய் ஊழிக் காலத்தில் உலகமெல்லாம் அந்த ஒடுங்கக்கூடிய அந்த சங்கார காலத்திலையும் இருக்கக்கூடிய அந்த ஒருவன், பெண்ணுக்கு ஒரு மருந்தன் ஒருவன் என்னும் ஒருவன் அப்படின்னு மணிவாசகர் சொன்னது போல் அந்த பெருமானை ஏழை பங்காளனையே, ஏழைன்னா அந்த உமையம்மையையும் குறிக்கும், ஏழை பங்கு உமையை ஒரு பாகமாக கொண்டவன் அப்படின்னு சொல்லி ஏழை பங்காளனையே பாடையலோர் எம்பாவாய் பாடுவதற்காக நீ எழுந்து வந்து உன்னுடைய வாயிற்கதவை திறப்பாயாக என்று பறவைகளெல்லாம் எழுந்து, குருகுகள்னா எல்லா பறவைகளும் கோழி முதற்கொண்டு அதோடைய அந்த நாதம், அது மட்டும் இல்லாமல் அந்த கோழிகளோட சத்தம் மட்டும் இல்லாமல் வெண் சங்குங்களோட நாதம் திருக்கோயில்களில் மார்கழி மாதமானால் 4 மணிக்கெல்லாம் அந்த சங்கொலி கேட்கும், அந்த இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கேட்குது. இருந்தாலும் நீ வந்து பெருமானுடைய புகழை பாடுவதற்காக எழுந்து வராமல் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. அந்த பரஞ்சோதியோட பெருமானை, அவருடைய பெரும் கருணையை, அவருடைய அந்த விழுப்பொருளை நாங்கள் பாடுறோம், அதை நீ இன்னும் கேட்கலையா? இது இன்னும் நீ உறங்கி கொண்டிருக்கின்றாயே, நீ இவ்வளோதானா உன்னோட அன்பு? நீ வாய் திறவாய், ஒளி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடுவதற்காக வருவாயாக என்று வெளியே இருக்கக்கூடிய பெண்கள் உள்ளே உறங்கக்கூடிய பெண்ணை பார்த்து பாடுவதாக அமைந்துள்ளது 8வது திருப்பாடல். இந்த பாடல்கள் அத்தனையுமே நாம் பார்க்கும்போது நாம் வந்து உறங்கிக் கொண்டிருக்கக்கூடியது நமது ஆன்மா தான். அந்த ஆன்மா வந்து திரோதான சக்தி மறைப்பாற்றலை வந்து நமக்கு அருளாற்றலாக மாற்றுவதற்காக இந்த பாடல்கள்லாம் நமக்கு உறங்குவதாகவும் எழுப்புவதாகவும் நமக்கு மணிவாசக பெருந்தகை வந்து நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார். அதெல்லாம் நம்ம வந்து உணர்ந்து நம்ம பாடணும். 8வது பாடல் நம்ம மிக சிறப்பாக பாடி பொருளை சிந்தித்தோம். தொடர்ந்து நாம் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடலை பொருளோடு பாடி சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.